என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லி நானே ஒரு சோகத்துல ஒரு பக்கம் திரும்பி இருந்தா,
அன்பிற்கு எல்லையோ முருகா,
இவரு வேற பாட்டு பாடி நம்மளை அழ வச்சு murugan கிட்ட கூட்டு போயிடுறாரு.
உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா.
என்ன மாதிரியான ஒரு முருக பக்தர் TM Soundararajan அவர்கள். ஒரு பாட்டை கம்போஸ் பண்றதுக்கு முன்னாடி முருகனை நினைச்சாலே இந்த பாட்டை நினைக்கணும், ஒரு கோவிலுக்கு போற ஒரு ஃபீலை இந்த பாட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி TM Soundararajan அவர்கள் கம்போஸ் பண்ண
Alagendra solluku muruga,
kovaikoothan அவர்கள் முருகனை நினைச்சு எழுதின ஒரு பாட்டு இன்னைக்கும் பல பேருடைய பர்சனல் ஃபேவரட்.
உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா.
சமீப காலங்கள்ல நான் திருச்செந்தூர் போகிறப்ப அங்க ஒருத்தர் சொல்றாரு, மரணம் அடையும் போது கூட எனக்கு வந்து இந்த பாட்டை கேட்டுட்டே மரணம் அடையணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருக்குன்னு சொன்னாரு. மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா அப்படின்ற லைன்லாம் வந்து நீங்க எங்கேயோ போயிடுவீங்க.
மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா.